ஹலோ மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் கமருதீன், ஆதிரை, நம்ம அரோரா மூணு பேர் நின்று பேசிகிட்டு இருக்க கமருதீன் என்ன சொல்கிறான்னா, ஆதிரை நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து கருத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, நான் சொல்லுவேன் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, சரி நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஆதிரை காலில் இல்லை, அரோரா காலில். நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இனிமேட்டு வந்துட்டு பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அரோரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. நெக்ஸ்ட்டு அரோராவை தனியாக கூப்பிட்டு போயிட்டு, நீ யார் சொல்லி ஆடிக்கிட்டு இருக்க, ஆதிரை சொல்கிறான்னு தானே ஆடிக்கிட்டு இருக்க, யார் அவ, அவள் யார் அவன்னு சொல்லிட்டு அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவள் சொன்னா நீங்கள் கேட்குற, அவள் என்ன சொன்னா கேட்பேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டைக்கு போவேன். அரோரா ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி ஓன்னு அழுகுறாங்க, ஆன்னு கத்துறாங்க. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. ஐயா விஜய் சேதுபதி ஐயா, ஒரு மனு போடுறேங்க ஐயா, இந்த பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு வைங்க, இந்த முக்கோண காதலை தயவுசெய்து முடிச்சு வைங்க, முடியல. ப்ரோமோவில் டெய்லி ப்ரோமோ, அது இந்த வாரம் ஃபுல்லாக டெய்லி மூணு ப்ரோமோ வந்து இந்த லவ்ஸ் மேட்டரை வச்சு மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. கடுப்பாக இருக்குது பார்க்க. அதையும் இவங்க திரும்பி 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 அதையே பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த ப்ரோமோவும் அதை பற்றி தான் வருது. நம்ம அரோராவும் பார்வதியும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதை அடுத்த ப்ரோமோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.